ஒரு முக்கியமான ரோல் காவல்துறை செய்த நல்ல காரியம் என்னன்னா, ஜனங்களை அடிச்சு விரட்டிட்டு வர விடாம.
ம்
நல்ல காரியம் நான் கோட் அன்கோட்ல சொல்றேன்.
ம்
சில காவல்துறை அதிகாரிகள் மீது மத்திய அரசாங்கத்தின் பார்வை திரும்பி இருக்கு. தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் டிஎம்கே பேச்சை கேட்டுட்டு மோடியோட கும்பலுக்கு ஆள் சேர்க்க விடாம உயர் அதிகாரிகள் நடவடிக்கை மோடியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே ஓகே
அவர்களுக்கு தலைவலி ஆரம்பம் வேற ரூபத்தில் வரும்.
ஓகே.
ஏன்னா என்னதான் இருந்தாலும் Indian police service belongs to government of India.
ம் கூட்டத்தை விரட்டி அடிச்சாங்களா?
ஜனங்க யாரும் வரக்கூடாதுன்னு மிரட்டி இருக்காங்க டி நகர்ல.
ஓ
உயர் அதிகாரி நீங்க அந்த டிசி அவங்களெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, உயர் அதிகாரிகள் உத்தரவு மிரட்டி இருக்காங்க, மிரட்டி வர வேணாம் பண்ணாங்க.
ம் ஓகே ஓகே. ஆ
எனக்கு கேட்டா திலகர் திடல், மவுண்ட் மெரினா பீச்சு ஆர் எந்த இடமோ ஒரு கன்வீனியன்ட் இடம்.
ம் ம்
நீங்க நார்த் மெட்ராஸ்ல வச்சிருந்தா கூட நீங்க பிளாக் பண்ண போறீங்க செக்யூரிட்டி ரீசனுக்கு.
ம் இல்லை சார், பிரைம் மினிஸ்டர் நார்த் மெட்ராஸ் உள்ளெல்லாம் ரொம்ப குறுகலான சாலை சார், அங்கே போய் அவருக்கு
இல்லை, நான் நார்த் மெட்ராஸ்ல குறுகு இப்போ டி நகர் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே அட்வான்டேஜ் அவங்க சொல்றது பிளாட்ஃபார்ம் பெருசா இருக்கு.
ஆ ஆமாம்.
அது ஒரு ரீசனே இல்லைங்க.
ம்
அது ஏன் டி நகர் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அது டி நகர் சூஸ் பண்ணதுனால இதை விட 4 மடங்கு கிரௌடு வர வேண்டிய இடத்துல நீங்க மக்களை கம்மி பண்ணிட்டீங்களோன்னு என்னோட கவலை. என் கவலையே அவ்வளவுதான்.
ஓகே. ம்
50,000 வர வேண்டிய இடத்துல 10,000 பேர் வச்சு எதுக்கு ரோட் ஷோ பண்றீங்க ஒண்ணு.
ஓகே ஓகே. ஆ ம்
ரெண்டாவது வந்து இந்த ரோட் ஷோக்கள் அமித்ஷா வர்றதுனாலயோ நட்டா வர்றதுனாலயோ மோடி வர்றதுனாலயோ ஓட்டுக்களாக மாறும்னு தயவு செய்து நினைக்காதீங்க.
இந்த சென்னையில் அவங்களுக்கு இந்த 3 வேட்பாளர்களுக்கு ஏதேனும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இந்த குட்வில் கிரியேட் பண்ண கட்சிக்காரனுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
ஆ ம்
இது ஓட்டா மாறத்துக்கு இது இந்த நான் இந்த தலைவர் சொல்ல, ராகுல் காந்தி வந்தா கூட காங்கிரஸுக்கு ஓட்டா மாறாது.
ம்
தலைவர்கள் வர்றது ஓட்டா மாறுறதுங்கிறதெல்லாம் அண்ணா கலைஞர் காலத்தோட போச்சு. இப்ப வேடிக்கை பார்க்க வராங்க. அதுக்குன்னு நான் மோடி மேல அன்பு இல்லை அதெல்லாம் சொல்ல மாட்டேன். மோடியை பார்க்காதவங்க கூட மோடிக்கு ஓட்டு போடலாம்.
ஓகே
மோடியை வந்து நேரில் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா மோடியை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. ஸோ இந்த மோடியோட வருகையினால ஒரு 10 லட்சம் ஓட்டு வருமானு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே.
அது வந்து not possible. ஆனா இது என்ன ஒரே ஒரு நல்ல பாயிண்ட் காட்டுறதுன்னா, மோடியை தமிழ்நாடு வாரி அணைத்துக் கொள்கிறது.
ம்
அவர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவரை வந்து எதிர்க்கலை, அவர் மேல எந்த கோபமும் கிடையாது, மக்கள் அவர் பக்கம் இருக்காங்கன்றது இந்த ட்ரிப் ப்ரூவ் ஆகுது.
ம் பிரதமருடைய ரோட் ஷோ சென்னையில நடந்ததாக இருக்கட்டும், அதே போல மேட்டுப்பாளையம் அந்த கூட்டமாக இருக்கட்டும், இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் தொடர்ச்சியாக பிரதமர் அவர்கள் இப்போது தமிழ்நாட்டில் 6-7 முறை வந்து விட்டார். இந்த சென்னை ரோட் ஷோவை பத்தி பேசணும் சார். இந்த ரோட் ஷோவை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இதனால ஏதேனும் பாஜகவுக்கான செல்வாக்கு கூடுமா? இங்க சென்னையில இருந்து அந்த 3 வேட்பாளர்களையும் பக்கத்துல நிக்க வச்சுட்டு பேசிட்டு இருந்தாரு. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நிறைய கான்வர்சேஷன் நடந்தது. அதுல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, வினோஜ் பி செல்வம், அதே போல திரு RC பால் கனகராஜ் அவர்கள். வினோஜோட தான் ரொம்ப நேரம் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தாரு. எப்படி பார்க்கறீங்க சார்?
சரி, இன்னும் ஒரு 3-4 தடவை, அட்லீஸ்ட் 2 தடவையே அது வருவாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
தமிழ்நாட்டு மேல் தேர்தலுக்கு முன்னாடி வராராம், 14th போது வராராம், அப்புறம் இன்னொரு ட்ரிப் இருக்குன்ற மாதிரி செய்தி வந்தது.
அது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா? ஓ, இன்னும்
அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
மறுபடியும் பிரதமர் வராரு.
மறுபடியும் பிரதமர் வரார்.
ம்.
எனக்கு கேட்டால் பிரதமர் சென்னையில் ஒரு வீடு எடுத்து தங்கினார் கூட தோன்றுறது அப்படின்னு விளையாட்டுக்கு சொல்கிறேன்.
ஓகே ஓகே
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு 10 வருடங்களுக்கு முன்பு மோடின்னா ஒரு அப்படின்ற ஒரு லெவலில் இருந்தவங்க இப்போ வாரி அணைக்க தொடங்கிட்டாங்க.
ஓகே.
இந்த 10 ஆண்டு கால டிஃப்ரென்ஸில் Modi as a leader Tamil Nadu மக்கள் ஏற்றுக்கொள்ளாத காலகட்டங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். Go back Modi, black balloon, black flag, Modi வெளியில் போகணும் வரக்கூடாதுன்னு சொல்லி.
ம்.
அப்படிப்பட்ட மோடி இத்தனையும் மீறி தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் என்னதான் வருவானா கூட என் சொந்த உறவு, நீங்கள் என்னோட ரத்த பந்தம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கார். சரி, இது ஓட்டா மாறுமா? லொக்கேஷன் நல்ல லொக்கேஷனா? T Nagar already pro BJP area, அங்கே போய் வச்சு என்னங்க பிரயோஜனம்? அது இல்லாமல் அது கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஏரியா, ரெசிடென்ஷியல் வீடு கிடையாது.
மத்திய சென்னை, மத்திய சென்னை பகுதி. மத்திய சென்னை.
மத்திய சென்னை பகுதியில் எவ்வளோ இடம் இருக்குது.
ம்.
இப்போ உங்களுக்கு இந்த இடம் கொடுக்கப்பட்டது யார், அப்ரூவ் பண்ணப்பட்டது யார், ஏற்றுக்கொள்ளப்பட்டது யாருங்கிற கேள்வி வருது.
ஓகே.
ஏன்னா கமர்ஷியல் ஏரியாவில் பிளாக் பண்ணி அங்கே வெறும் அங்கே இருக்கிற அந்த கடை ஓனர் எல்லாமே சவுகார்பேட்டில் இருக்கிறவங்க தான், அண்ணா நகரில் இருக்கிறவங்க.
ம். ம்.
மக்கள் வராங்க. சரி, மக்கள் வரத்துக்கு மெரினா பீச் உங்களுக்கு வச்சுக்க முடியாதா?
ஓகே.
இப்போ அங்கே வந்த மக்கள்லாம் டி நகர்லேருந்து 30% எனக்கு தெரிஞ்சு வடபழனிலேருந்து, அண்ணா நகர்லேருந்து, விருகம்பாக்கத்துலேருந்து அங்கே போயிருக்காங்க. மயிலாப்பூர், அடையார், நங்கநல்லூர்லேருந்து தான் போயிருக்காங்க. அந்த சின்ன இடத்துல குறுகிய இடத்துல அந்த லோக்கல் ரெசிடென்ட்ஸும் இல்லாமல் வெளி மக்களையும் உள்ள வராமல்.
ம்.